யாருக்கு என்ன விலைன்றது பாஜக தெளிவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூ மணி சொல்லியிருக்காங்க.
அதாவது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தடிக்க வேண்டும் என்பதற்காக பல பேர் சூழ்ச்சி செய்து வருகிறார். அந்த சூழ்ச்சியின் பதிலாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். ஆக திராவிட கழகம் ஒரு காலத்திலே பகுத்தறிவு கழகமாக, விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற கழகமாக, தந்தை பெரியாருடைய கொள்கைகளை வென்றெடுக்கக்கூடிய கழகமாக இருந்த திராவிட கழகம் இப்போது திமுகவின் ஊதுகுழலாக மாறிவிட்டது. வேதனை அளிக்கிறது.
மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் இல்லைன்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஆனா chennai க்கு போராட்டி தான் வென்றோம், அதே மாதிரி மதுரைக்கும் கோவைக்கும் போராடி வருவோம் அப்படின்னு சொல்லி.
ஏற்கனவே மத்திய ஆட்சியில இருந்த அங்கம் வகித்து பதினெட்டு வருட காலம் ஆட்சி அதிகாரத்திலிருந்த திமுக ஏதாவது ஒரு திட்டத்தை தமிழகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறதா? விமர்சனம் செய்வார்கள், திட்டத்தை கேலி செய்வார்கள், கிண்டல் அடிப்பார்கள். அந்த திட்டத்தை குளறுபடியாக்குவதற்காக இதையெல்லாம் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவார்கள். ஒரு திட்டத்தையாவது அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்களா? இல்லவே இல்லை. தங்க நாற்கால சாலையை கொண்டு வந்தது அடல் பிஹாரி வாஜ்பாய் பிஜேபி அரசாங்கம் இருக்கிற போது. அதை வேண்டுமானால் திமுக சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஒன்றை நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்று நேற்றைய தினம் பாரத பிரதமர் தமிழகத்திற்கு வருகை தருகிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அருமையண்ணன் edapadiyar மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சார், தமிழகத்திற்கு எப்போ வந்து பிரதமர் வந்தாலுமே ஒரு எதிரான ஒரு திமுக அரசு வந்து எதிரான தமிழகத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு தயாநிதி அவர் வந்து அவங்க சொல்லி.
திமுக எப்போதுமே இரட்டை வேடம், உள்ளுக்குள்ளே ஒரு அரசியல், வெளியிலே ஒரு அரசியல். இதுதான் திமுகவுடைய வழக்கம், பழக்கம், வாடிக்கை.
சார், நரேந்திர மோடி வந்து அதை எப்படி பாக்குறீங்க? பல்வேறு திட்ட பணிகள்.
இந்திய பிரதமர் தமிழகத்திற்கு வருகை தருகிற போது இயற்கை வேளாண் அமைப்பினை சந்தித்து உரையாற்றினார். அவர் எப்போதுமே வேளாண் மக்களோடு துணை இருக்கிறார். பதினெட்டாயிரம் கோடிகளை விடுவித்து விவசாயிகளுக்கு துணையை நிற்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே தமிழகத்திற்கு பல்வேறு திட்டங்களை அவர் தர வேண்டும், இன்னும் வழங்க வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்பார்ப்பு.
இந்தியா முழுக்க
அதிமுக கூட்டணி வலுப்பெற மேலும் கூட்டணி அழைப்புகள் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. மற்ற கட்சிகள் எந்தெந்த கட்சிகள்
நிச்சயமாக கூட்டணி வலுப்பெறும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி சரித்திரம் படைக்கும். விரைவிலே உங்களுக்கு அந்த ரகசியத்தை சொல்லுவோம். இப்போது சொல்லக்கூடாது. ரகசியம் என்பது யாரிடமும் சொல்லக்கூடாது.
என்டிஏ கூட்டணி நாடு முழுவதும் வந்து வெற்றி பெற்றிருக்கு. இப்ப பீகார்ல வெற்றி பெற்றிருக்கு. தமிழகம் எப்படி இருக்கு?
தமிழகத்திலே மிகப்பெரிய வெற்றியை படைக்கும்.
திராவிடத்தை பத்தி வந்து edapadiyar ஒண்ணு தெரியாது. அவர் படித்த புத்தகமே வேறு, அதையே தேடிங்க இருக்காரு. உதவி.
udhayanidhi அவர் அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அத்தராத்தியிலே குடைபிடிப்பார்கள். அதே போல திடீர் அரசியல்வாதி முப்பது நாளில் ஆங்கிலம் படிக்கலாம் என்பதை போல உடனடியாக ஃபாஸ்ட் ஃபுட்டை போல udhayanidhi திமுகவினுடைய ஃபாஸ்ட் ஃபுட்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.